ஹலோ Aravinthan Jaffna, வாங்க. கடை நாளைக்கு பிறகு எப்படி சோகமாக இருக்கீங்களா?
ஓ, நானும் கன நாள் ஆச்சு. இப்போ 2-3 மாதம் ஆச்சு.
ஆமாம்
நான் ஏன் வந்தேன்னா, இப்போ வாகன இறக்குமதிகளுக்கு அனுமதி கொடுத்துருக்கு தானே, அதுக்கு பிறகு இப்போ வாகனங்கள், இந்த பாவிச்ச வாகனங்கள் இந்த விலைகள் என்ன மாதிரி குறைஞ்சிருக்கா?
ஆமாம் தம்பி, வாகனங்கள் வந்து இருக்கிற வாகனங்கள் அதே வேலை தான் போய் கொண்டிருக்கு. ஆனால் வந்து வியாபாரிகளாக இருக்கட்டும் மற்றவங்களாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் ஒரு மனக்குழப்பமான சூழ்நிலை இருக்கின்றது.
ஆமாம்
என்ன வரப்போகுது, வாகனம் விலை குறைய போகுதா அப்படின்றது. ஆனால் வாகனம் விலை குறையிற மாதிரினா இப்போக்கி எங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரிக்கு வாகனம் குறையிற மாதிரி இல்லை. சில வாகனங்கள் வந்து வர்ற வரைக்கும் இன்னும் என்னென்ன வாகனம் வந்திருக்குன்னு தெரியலை தானே. இந்த மாத கடைசியாக இருக்கட்டும் வாரம் மாதம் தான் தெரியும் உண்மையான விலை நிறைவு நிலவரங்கள்.
ஆமாம். விலை மற்றது ஜப்பான் வாகனம் வருமன்றதை விலைகளையும் அறிவிச்சிருக்குன்னா இந்தியன் வாகனத்துக்கு இன்னும் அறிவிக்கல, அது என்னத்துக்காக?
அதாவது தம்பி, ஒரு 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 குழப்பகரமான நிலையாக இருக்கின்றது. இப்போ வர்ற இப்போ வந்து வந்து வாகனம் வந்து கொண்டிருக்கு தானே, வந்த பிறகு தான் சரியான ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்றது.
ஆமாம், முடிவு தான்.
நமக்கெல்லாம் நான் இப்போ எப்பயுமே சொல்கிறது என்ன அரவிந்தன், நமக்கெல்லாம் அவ்வளோ விஷயங்கள் தெரியாது, நார்மலாக தான் தெரியும்.
ஓ
எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரிக்கு இருக்கிற நாங்கள் பழங்கார் செய்கிறதுனால எங்களுக்கு ஒரு பாதிப்பு வராது அப்படின்றது தான் நான் நினைக்கிறது.
ஓ. மற்றது இப்போ உங்களோட கார்கள் என்ன மாதிரி, இந்த லான்சர் கார் எல்லாம் என்ன விலையில் இன்னைக்கு?
தம்பி, இதெல்லாம் நாங்கள் வந்து இப்போ 8 லட்ச ரூபா தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்ச நாள் வாகனங்களை வந்து விலையை குறைச்சி தான் விற்க.
ஓ, மற்ற இது இப்போ இதெல்லாம் இப்போ புதுசாக வந்திருக்கேன்.
இந்த காருக்கு தம்பி, இது வந்து டீசல் 64, ரெண்டு கதவு.
64 டேஷ் டீசலா?
ஆமாம், டீசல் 64, டொயோட்டா கொரோலா. அது டொயோட்டா கொரோலா அப்படின்ற கார். அது இது வந்து ஸ்போர்ட்ஸ் கார் அப்படின்னுவோம்.
டொயாட்டாண்ட ஸ்போர்ட் கார்.
ரெண்டு கதவு, ஆமாம், 2 டோர் ஸ்போர்ட்ஸ் அப்படின்ற கார். இது உள்ளுக்கு வரதை பாருங்க, அப்படி இருக்குது.
ஆமாம்,
ஏசி பவர் உள்ள கார்.
எல்லாமே வேலை செய்யுமா? ஏசி எல்லாம்,
ஏசி வேலை செய்து வர யார்? Aravinthan.
AC power steering.
AC AC power அது ரெண்டு தான் இருக்கும்.
டயர் வளங்கள் நல்லா தான் இருக்குது, அரை கண்டிஷனுக்கு மேலே. மாடல் செய்த டொயாட்டா
இது டொயோட்டா வந்து டொயோட்டா கம்பெனி, டொயோட்டா கொரோசோ அப்படின்ற ஒரு மாடல். இது டீசல் இன்ஜின் வச்ச converted car.
Converter diesel இன்ஜினா?
Diesel engine வச்சிருக்குது. இது வந்து
ஆனால் நீட்டாக தான் நிற்கும். பெயிண்டுகள் இதை ரீகண்டக்ட் செய்திருக்கோம்.
பெயிண்டுகள் எல்லாம் செஞ்சுருப்பாங்க. அது 1992ல் வந்த மாடல்.
ஆமாம், 92இல் வந்தது. இதுக்கு லீசிங் எடுக்கலாம் தானே டேஸுக்கு?
இதுக்கு லீசிங் இல்லை, ஒரு வந்து கன்வெர்டட் வந்து லீசிங் தர மாட்டான் 92ல் வந்து. ஏன்னா ரெண்டு கதவு இதில் வந்து குறைச்சி தான் கொடுப்போம்.
இது என்ன விலை வரும்?
இதுக்கு தம்பி கடைசி எங்களுக்கு வேணும். நாங்கள் 17 லட்ச ரூபா சொல்கிறோம். நீங்கள் வாங்க, ஒரு வேலை இருந்தால் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் விலையை அட்ஜஸ்ட் பண்ணி தரலாம். டீசல் கார், டீசல் வந்து நல்ல வேலை செய்யும். 18-20 வரைக்கும் வேலை செய்யும் டீசல்.
டீசல் 18-20க்கு கிட்ட வேலை செய்யும்.
ஆமாம்,
17 லட்சம் சொல்கிறார். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தானே.
ஒரு ஜப்பான் கார் தான் இது.
ஓ
நீ ஆக்கள்கிட்ட வந்து சாதாரண ஒரு சின்ன கார் ஒன்று வீட்டுக்கு ஃபேமிலி.
ஓ. அடுத்தது வந்து இந்த கார் என்னம்மா, என்ன விலை?
இந்த கார் நம்ம ஒரு 8 ரூபா சொல்கிறோம் தம்பி. வந்தால் கொஞ்சம் விலையை குறைச்சி கொடுப்போம். அதுவும் இதுங்களுக்கு 3 வீலோ இல்லாட்டி மோட்டர் சைக்கிள் இருந்தால் மாற்றுவோம். இதுகளை இப்போ அதே மாதிரி இந்த வெள்ளை இந்த டொயோட்டா காருக்கும் ஒரு மோட்டர் சைக்கிள் உங்கள்கிட்ட இருக்கலாம்.
வேறு ஏதன் வாகனங்கள் இருந்தாலும் மாற்றி எடுக்கக்கூடியதாக இருக்குமா?
ஆமாம் ஆமாம்.
மற்ற இதுக்கு இப்போ ஏழுண்டாலும் கொடுப்பியல் கடைசி பேசி கதைச்ச வந்தால் பேசி கதைச்சு எடுக்கலாம்.
கஸ்டமர் வரட்டும், வந்து வந்து அவங்க கொஞ்சம் இப்போ அடிக்கடி சொல்கிறது என்ன அரவிந்தன், யாருக்குமே சொல்கிறது நல்லா பாருங்கள், இல்லை என்ன ரிப்பேர், பழைய கார்கள் தானே, பழைய கார்கள் புதுசு மாதிரி இருக்காது.
அது சரியா?
அப்போ ஒரு மெக்கானிக்கை கூட்டி போய் காட்டுங்க, இதுக்கு எவ்வளோ செலவு போகும்னு பாருங்கள்.
ஓமாம்.
அதெல்லாம்
அனுபவம் உள்ள ஆட்கள் வச்சு எடுத்து ஓடக்கூடியதாக இருக்குமே.
ஆமாம், அனுபவம் உள்ள ஒரு மெக்கானிக்கை கூட்டி வாங்க. நம்ம பழைய காரெல்லாம் வாங்கிட்டு திருப்பி நாங்கள் ரிட்டர்ன் எடுக்க போகிறது இல்லை, நான் பழசு தானே பாவிச்ச கார் இல்லை.
ஆமாம். சரி, அது நீங்கள் உண்மையாக சொல்கிறீங்க, உண்மைதான்.
அப்போது நம்ம யாருனாலும் வந்து எடுக்கிறவங்க வந்து பாதுகாப்பாக இருக்கணும். மற்றபடி நாங்கள் பெரிய விலைக்கு சொல்லலை, நீ இருந்தாலும் நீங்கள் உங்கள் காசு பார்த்து எடுங்க.
ம்
நீ அந்த விலைக்கு சொல்கிற விலைக்கு பொறுமான இன்னொரு அடிச்சு பாருங்கள், பார்த்து எடுங்க.
ஓகே. சரியா. ஓனர் சொல்கிறார் இது வந்து ஒரு எத்தனையாம் ஆண்டு?
1977ல் வந்து
77ஆம் ஆண்டு. இப்போதைக்கு நல்ல கண்டிஷன்லாம் இருக்குது. அவரே சொல்கிறார், என்ன உண்மையாக சொல்கிறேன். பார்த்து ஒரு விஷயம் மெக்கானிக் விஷயம் தெரிஞ்சால கொண்டு வந்து ஓ
ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து அதில் ரிப்பேர் இருக்கா கொஞ்சம் ஓடி பாருங்கள். சும்மா அந்த போய் கிட்ட கிட்ட போடாமல் ஒரு அரை 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் ஓடி பாருங்கள்.
ஓ நீட்டாக ஓடி பார்த்து எடுக்க சொல்கிறார்.
அதுக்கு பிறகு
7 லட்சம் கடைசி பேசி தீர்மானிச்சு கொடுக்கலாம் என்றார். அப்படி உண்மையாக சொல்கிறார் அவர் வந்து. ஏனென்றால் டயர்கள் எல்லாம் நீட்டாக தான் இருக்கும். இந்த
டயர் நீட்டாக இல்லை தம்பி, இல்லை அப்போ நீட்டாக இல்லை தம்பி.
டயர்களும்
உள்ளு கோலத்தை பார்த்தீங்களா உங்களுக்கு?
உள்ளுக்கு இதுக்கு என்ன ஏசிகள் வேலை செய்யுமா?
அதெல்லாம் 1977 ஏசியே இல்லை, அந்த காலத்து கூதல் அவங்களுக்கு. அதில் ஏசி இல்லை, ஏசி இல்லை தம்பி.
ஏசி இல்லை, ஏசி நார்மல் கார் தான்.
இது நார்மல் கார்கள். இது யாருக்கெல்லாம் சார் நான் வந்து ஒரு பிள்ளைகளை பழகி கொடுக்க, ஒரு கடை, ஒரு சின்ன ஒரு கடைக்காரர் இருக்காருன்னா அவருக்கு ஒரு சாமான் கொஞ்சம் வாங்கிட்டு போயிட்டு,
பழகுறது கார் பழகுற ஆட்கள் இதுன்றாங்க. மற்ற ஒரு கார் சம்பந்தமான ஆட்களும் இதை வச்சு கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ புதுசாக வர்ற ஆட்களுக்கு விட அனுபவம் உள்ள ஆட்கள் எடுத்து ஓடலாமா?
இது நம்மளை மாதிரி வயசு போனவங்க தான் அரவிந்தன் சரி.
ஓகே ஓகே,
நம்மளாம் வயசு போனோம், சும்மா வீடுகள் இருக்கும், நமக்கு ஒரு கோயிலுக்கு கொண்டு போகிறது, கூட்டு போகிறதுக்கு, அங்கே டிக்கெட் போகிறதுக்கு, அந்த மாதிரி சரி.
உண்மைதான். போகிறதுக்கு எல்லாம் இது இலகுவாக இருக்குமா?
சின்ன சின்ன கொடிங்க ஸ்போர்ட்ஸாக ஓடுவாங்க.
ஓ, 11 டேஷ்.
பொடிகளுக்கு சரி வருமா தெரியல.
ஓ, அடுத்தது இந்த எவ்ரி இதை பற்றியும் சொல்லுவோம். பிஜி நம்பர், இந்த எவ்ரியை பற்றி சொல்லுங்கள்.
இது சுசுகி எவரி தம்பி. சுசுகி எவரியில் வந்து ஃபுல் ஜாயின்ட்ஸ். இதுக்கு மாடல் வந்து DA64 அப்படின்ற மாடல். நமக்கு இதுக்கு வந்து 55 ரூபா சொல்கிறோம். இதுக்கு வந்து கடைசியாக ஒரு 54 ரூபாய்க்கு வந்தாலும் கொடுப்போம். இதுகளுக்கும் உங்களுடைய வாகனங்கள் வந்தால் மாற்றலாம்.
54 கடைசி விலை உங்க இல்லையா?
55, 54 ரூபாய்க்கு வந்தாலும் கொடுக்கலாம்.
55 சொல்கிறேன், பேசி கதைச்சு எடுக்கலாம்னு சொல்லி இருக்கிறேன்.
ஆமாம், உள்ளுக்கெல்லாம் நல்லா பலமான.
மற்ற இதுக்கு வேறு வாகனம் இருந்தாலும் மாற்றி உங்கள்கிட்ட வேறு பழைய வாகனங்கள் இருந்தால் வேறு விற்கிறதுக்கு இருந்தாலும் வேறு கொடுக்கலாம். இவ வந்து
ஆமாம், ஓட்டருக்கு வாகனம் கூட மாற்றலாம், லொரிகளாக இருக்கலாம், கார்களாக.
என்ன வாகனமும் நீங்களும் விலைக்கு எடுப்பீர்கள் நான் கொண்டு வந்தா.
இன்னொரு விஷயம் என்னென்ன அரவிந்தன், நாங்கள் வந்து இப்போ வந்து இந்த இம்போர்ட் வந்து அதாவது இறக்குமதி வருதுங்கும் போது எங்களுக்கு உண்மையிலே வந்து வியாபாரங்கள் வந்து குறைவாக இருக்குது. அப்போ அதனால நாங்கள் இப்போ ஃப்ரீயாக இருக்கிறோம்.
ஓமோ
மற்றபடி நானும் இந்தியா போயிட்டு வந்து கொஞ்சம் சோகமாக போயிடுச்சு.
ஓமோ
இப்போ நான் பிரச்சனை இல்லை, மகன் இருக்கிறாரு. அப்போ சில கஸ்டமர் வாடிக்கையாளர் என்கிட்ட வாகனம் கேட்க நான் தான் கொண்டு போய் காட்டி எடுக்கணும் அப்படின்னு சில ஒரு சிலர் கேட்குறாங்க.
ஆமாம். ஓ
இப்போ நான் என்ன செய்கிறேன் வந்து கண்டியில் கொழும்புலையோ வாகனங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்து உங்களுக்கு எடுத்து தரலாம். உங்களுக்கு யாரும் விருப்பமாக இருந்தால் எங்கள்கிட்ட இல்லாத வாகனமும் சேலுகள்லையாவது வீடுகள்லையாவது வாங்கி தரலாம். அதனால் என்ன நம்பர் உங்களுக்கு நீ போடுவீங்க தானே, என்ன நம்பர் வந்து நான் சும்மா நானே சொல்லிடுறேன்.
ஓ, நான் டிஸ்பிளேயில் போடுவேன். ஓ
077 165 7984.
ஓ
ஸோ என்னுடைய பார்வையாளர்களே, உங்களுக்கு வாகனம் என்கிட்ட இல்லாத வாகனங்கள் சேலுகளில் கண்டியிலையோ கொழும்புலையோ குருநாகல்லையோ வேலை பிற மாவட்டங்கள் இருந்தால் கூட நான் வாங்கி தருவேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் என்னைய கண்டெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டிய வாகனங்கள் சேலுகள் இருக்கும்போது நான் விலை குறைச்சி வாங்கி தரக்கூடிய சாத்தியம்.
ஓ, உங்களுக்கு அனுபவம் ஒன்று இருக்குது.
அதுபடி நாங்கள் வந்து போகிற பிற மாவட்டங்களில் வந்து நம்பி போகலாம்.
ஆ
நான் அந்த மொழி கொஞ்சம் பேசுகிறதுனால உங்களுக்கு லேசாக இருந்தால் என்னைய தொடர்பு பண்ணுங்கள். நான் உங்களோட வந்து வாங்கி தருவேன். அந்த ஒரு சலுகையும் நாங்கள் இன் ஃபியூச்சரில் செய்கிறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது.
உண்மைதான்.
பாருங்கள்,
ஓகே ஓகே. அடுத்து இந்த எவ்ரிக்கு வந்து லீசிங் எடுக்கலாம் தானே?
இது 40 லட்ச ரூபா இருக்கலாம்.
40 லட்சம் லீசிங் எடுக்கலாம். லீசிங் இங்கே உங்கள்கிட்ட இங்கே வந்து செய்யலாமே முற்பணத்தோட வந்தால்.
நம்ம லீசிங் ஒழுங்கா பாரு. அதாவது ஆமாம், கையில் இருக்கிற காசுக்கு உடனே செஞ்சு தருவோம்.
ஓ, இது ஒரு நல்ல இது.
அதெல்லாம் பெரிய இல்லை.
இதில் எத்தனை பேர் இருக்கக்கூடியதாக இருக்கும்?
இதில் வந்து முன்னுக்கு டிரைவர் பக்கத்தில் ஒருத்தரும், பின்னுக்கு வந்து 3 சீட் 3 பேர் உட்காரலாம்.
ஓ
திருப்பி உங்களுக்கு சில உங்களுக்கு இது பத்தலை அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து
ஆ 3. ஆ சீட்டை பின்னுக்கு போடலாமோ?
3 சீட் போட்டுக்கலாம். அதில் வந்த மாதிரி அவ்வளோதான் இருக்குது.
ஆ ஒரு 6 பேர் இருக்கலாம் நோமலா.
5 பேர் இருக்கலாம், 6 பேர் உட்கார்ந்து போனால் இடைஞ்சலாக இருக்கும். அஞ்சு பேருக்கு சரியாக இருக்கும்.
5 பேர் லாங் ஓட்டங்களுக்கு, லாங் ட்ரிப்புகளுக்கு 5 ரெண்டா அப்படி இருக்கலாம்.
உட்கார்ந்து உட்கார்ந்து போகலாம். பின்னு போவேன். பின் சீட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு 2 பேரும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம்.
இந்த எவரிக்கும் 54 சொல்கிறார், பேசி 55 சொல்கிறார், 54ன்னு சொல்லியிருக்கிறார்.
55 ரூபா சொல்கிறோம், 54 ரூபா தரோம்.
அப்படின்டா பேசி அது லாஸ்ட் ப்ரைஸை சொல்லியிருக்கிறார் 54. அடுத்து என்னம்மா அங்கால வெள்ளைக்காரன்?
அங்கே எல்லாம் இருக்க காட்டின படங்கள் தான் தம்பி இருக்குது.
ஓ
நிசான் மார்ச் ஒன்று இருக்குது, அங்கிட்டு பஜ்ரோ ஒன்று இருக்குது. பஜ்ரோக்கு வந்து நாங்கள் 30 லட்ச ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஓ
நிசான் மார்ச்சுக்கு 30 ரூபா சொல்கிறோம்.
ஓகே.
பாருங்கள், சும்மா காட்டுங்க. ஏற்கனவே போட்டது பின்னாலே பேர் அரவிந்த் வந்தனால தான்.
இந்த கார்கள் பற்றி மேலே தகவலுக்கும் அந்த நம்பரை நானும் டிஸ்பிளேயில் போட்டுருவேன். நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நன்றி வீடியோ.
சரி, ரொம்ப மகிழ்ச்சி அரவிந்தன். உங்களுக்கு வந்து பார்வையாளர் அரவிந்தனுக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய பிள்ளை வந்து இவருக்கும் நிறைய வந்து வியூவர்ஸ் இருக்குது. நீங்கள்லாம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.
நன்றி, வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.
ரைட், நன்றி. பேசுவது குச்சை தமிழாக இருந்தாலும் பேசுபவன் பச்சை தமிழன். எஸ்எஸ் காசே.